இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கிலாந்து நாட்டில் இரட்டை கொலை வழக்கில் கைதான மருத்துவமனையில் வேலை செய்யக்கூடிய எலக்ட்ரீஷியன் ஒருவர் பிணவறையில் நூற்றுக்கும் மேற்பட்ட சடலங்களுடன் உடலுறவில் ஈடுபட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இங்கிலாந்தின் கென்ட் கவுண்டி என்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய டன்பிரிட்ஜ் வெல்ஸ் என்கின்ற நகரத்தில் வெண்டினெல் என்கின்ற இருபத்தைந்து வயதான பெண்ணும் கரோலின் பியர்ஸ் என்கின்ற இருபது வயதான பெண்ணும் ஆகிய இந்த இரண்டு பெண்கள் ஐந்து மாத இடைவெளியில் அடுத்தடுத்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டு அவர்கள் வசித்து வந்த இடத்திலிருந்து ஒரு மைல் தூரத்தில் ஆடைகள் இல்லாமல் பிணமாக கண்டெடுக்கப்பட்டனர். இரண்டு பேரும் கொலை செய்யப்பட்ட பிறகு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருந்தது உடற்கூறாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. இங்கிலாந்தில் பெட்ஷீட் மர்டர் என்று பிரபலமாக அறியப்படும் அந்த கொலை வழக்கில் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதத்தில் கிழக்கு சசெக்ஸின் ஹீத்ஃபீல்டில் இருந்து டேவிட் புல்லர் எனும் அறுபத்தி ஏழு வயது நபர் கைது செய்யப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டார். விசாரணைக்கு பிறகு அவர் மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்ட நிலைமையில் அவர் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இந்த வழக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் விசாரணைக்கு வந்த நிலைமையில் டேவிட் புல்லர் வேலை பார்த்த கென்ட் மற்றும் சசெக்ஸ் மருத்துவமனை மற்றும் டன்பிரிட்ஜ் வெல்ஸ் மருத்துவமனை பிணவறைகளில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் சடலங்களுடன் உடலுறவு கொண்டது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கின் விசாரணை மேலும் நீடிக்கப்பட்டது. போலீசார் அவருடைய முகவரியில் சோதனை நடத்திய போது அவருடைய வீட்டில் கவனமாக மறைத்து சேமித்து வைக்கப்பட்டிருந்த பல ஹார்ட் டிரைவ்கள் மற்றும் புகைப்படங்கள் கிடைத்தன. அதனை முழுவதுமாக ஆராய்ச்சி செய்ததில் தற்போது மேலும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர் வேலை செய்து வந்த மருத்துவமனை பிணவறைகளில் நூற்றி ஒரு பெண் பிணங்களை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். அதில் ஒன்பது வயது சிறுமியின் சடலத்திலிருந்து நூறு வயது மூதாட்டியின் சடலம் வரை அடங்கும். பாருங்க, இந்த உலகத்தில் எப்படிலாம் விதவிதமான சைக்கோங்கள்லாம் இருக்காங்க அப்படின்ட்டு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.